கர்த்தர் கடிந்து கொண்ட பொழுது அவனுக்கு தோன்றினது சபிக்கிறதல்ல, அவரை ஆசீர்வதிக்கிறதான் கர்த்தருக்கு பிரியம் என்று அறிந்து ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய முன்னே நமக்கு சாப வாக்குமா இல்லைன்னா நமக்கு கோபப்படுத்தி கொண்டு இல்லைன்னா நமக்கு கோபமாக பேசிட்டு யாராவது ஒரு ரெண்டு வார்த்தை பேச வரும் பொழுது கர்த்தர் அனுமதிக்காமல் அவை ஒன்று நம்முடைய வாழ்க்கையில செயல்படாது என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எதிராக ஒருவர் பேச வரும் பொழுது அவர்களை தடுத்து நிறுத்துகிற ஒரு தெய்வம் நமக்கு தெரியும். யாக்கோபு வருகிற நேரத்தில் பின் அவன் ஒரு நாளத்துக்கு முன்னே நைட்டில் லாபான் தரிசனத்தை பார்க்கிறான், யாக்கோபை பின்தொடரக்கூடாது அப்படி என்று சொல்லி. அப்படி அவன் தன்பிலிருந்து போனாலும் அவனுக்கு ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லி சொப்பனத்தில் தோன்றுகிறார். அதே போல தான் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நமக்கு விரோதமாய் ஒரு ஆள் சாப வாக்குமாய் வருகிறார் என்று சொல்லும் பொழுது அவர்களை கர்த்தர் மறைமுகமாக கண்டிக்கிற தெய்வம். ஆனதுனால ஏதாவது சாபம் என்னுடைய வாழ்க்கையில வந்து என்னை தகர்த்து களையுமா அப்படி என்று சொல்லி ஒருபோதும் நீங்கள் என்ன செய்ய